அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. யாருடைய வாழ்க்கையில் பணம் வந்து சேர மாட்டேங்குது, வீண் விரைய செலவுகள் அதிகமாக இருக்குது, கையில் பணம் தங்கவே மாட்டேங்குது, எவ்வளவுதான் ஓடி ஓடி உழைச்சாலும் வீட்டில் பணம் நிலைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை இருக்கோ அவங்க எல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான பரிகாரத்தை இன்றைய நாளில் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். ஏற்கனவே நான் இப்போ சொல்ல போகிற பரிகாரத்தை நீங்கள் செஞ்சிருந்து உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னாலும் கூட இன்றைக்கி நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாள் அற்புதமாக வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. ஒரு சில நாட்கள் வந்து இயற்கையாகவே சில சக்திகள் வந்து ஒன்றாக இணைஞ்சிருக்கும். அந்த சக்தி ஊட்டப்பட்ட நாளை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டோம் அப்படிங்கும்போது நம்மளுடைய விருப்பங்கள் கோரிக்கைகள் எல்லாமே வந்துட்டு நிறைவேறும். இன்றைக்கி ஆகஸ்ட் மாதத்தின் 20ஆம் தேதி, ஆவணி மாதத்தின் 4ஆம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. புதன்கிழமை நாளில் மகாவிஷ்ணு வழிபாடு செய்கிறதும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட புதன் பகவான் வழிபாடு செய்கிறதும் நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். மேலும் குழந்தைங்க வந்து சரியாக படிக்க மாட்டேங்கிறாங்க, அடிக்கடி வந்து படித்ததெல்லாம் மறந்துடுறாங்க, மார்க்கு குறைவாக வாங்குறாங்க அப்படிங்கிறவங்கெல்லாம் இந்த புதன்கிழமை நாளில் உங்கள் குழந்தைங்க கிட்ட சொல்லி தீபம் ஏற்ற சொல்லி அவங்கள ஒரு 5 நிமிஷமாவது பூஜை அறையில் உட்காந்து புதன் பகவானை நினச்சி வழிபாடு செய்ய சொல்லுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த ஞாபக மறதியெல்லாம் நீங்கி படிப்பில் ஒரு ஆர்வம் உண்டாகும், மதிப்பெண்கள் வந்து அதிகமாக வாங்குவதற்கு வாய்ப்புகள் வந்து அதிகம்னு சொல்லலாம். அடுத்ததான் இன்னைக்கு ஆவணி மாதத்திற்குண்டான தேய்பிறை பிரதோஷமானது இருக்குதுங்க. நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீராத கஷ்டங்கள், கவலைகள், நோய்கள், கடன்கள், வறுமை நிலை இது எல்லாமே நீங்குவதற்கு தேய்பிறை பிரதோஷ நாளை நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னாவே போதும், எல்லாமே சிவபெருமானுடைய அருளால் பரிபூர்ணமாக நமக்கு சரியாகும் அப்படின்னே சொல்லலாம். இப்படி மகாவிஷ்ணு வழிபாட்டிற்குரிய புதன்கிழமை நாளில் சிவபெருமானுக்கு உரிய தேய்பிறை பிரதோஷம் வந்திருக்கிறது சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். இறை வழிபாட்டின்படி இந்த சேர்க்கை இருக்குது அப்படிங்கும்போது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்றைக்கி நிறைய சிறப்புகள் வந்து இருக்குது. அதில் ஒன்று மட்டும் நான் இந்த பதிவில் சொல்கிறேன், மீதியெல்லாம் நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் வந்து பார்த்துக்கலாம். சரி, என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நமக்கு பணத்தை கொட்டி கொடுக்கக்கூடிய 520 அப்படிங்கிற ஏஞ்சல் நம்பருக்கான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இந்த 520 குறித்து தெரியும். புதுசாக பார்க்குற சில சகோதர சகோதரிகள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. எப்போ நமக்கு பண தேவை இருந்தாலும் இந்த நம்பரை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக வந்து பணவரவு உண்டாகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். கோடி கோடியாக கொட்டி கொடுக்கக்கூடிய ஒரு எண் அப்படின்னு பார்க்கும்போது இந்த 520 வந்து சொல்லலாம். நார்மல் டேஸ்லேயே இதை நம்ம யூஸ் பண்ணால் நமக்கு நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். இருந்தாலும் இன்றைக்கி அதுக்குண்டான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்கிறதுனால இன்றைக்கி எல்லாருமே யூஸ் பண்ணுங்கள். எப்படி இந்த சேர்க்கை வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது புதன் பகவானுக்குரிய நாளாச்சா, அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 5. இங்கே நமக்கு 5ன்னு வந்துடுது. அடுத்து இந்த ஆங்கில தேதி பாருங்கள் 20. இது அப்படியே நீங்கள் சேர்த்துக்கோங்க, 520 அப்படின்னு சொல்லி கணக்கு எடுத்துக்கோங்க. இந்த சேர்க்கை இன்றைக்கி அமைஞ்சிருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த எண்ணெய் நம்ம பயன்படுத்தி ஒரு பரிகாரம் செய்யும் போது அது நமக்கு நல்ல ஒரு பண வரவை கொடுக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். சரிங்களா? எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி புதன்கிழமையாக இருக்கிறதுனால புதன் ஓரை அப்படிங்கிறது சிறப்பு. புதன் ஓரைங்கிறது காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரங்களில் வரும். நமக்கு காலையில் 6 to 7ங்கிறது வந்து முடிஞ்சிருச்சு. இன்னும் மீதி பார்த்தீங்கன்னா மதியம் 1 to 2, இரவு 8 to 9 இருக்குது. அந்த நேரத்துக்குள்ளே செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஒருவேளை அந்த மாதிரி ஒரு நேரத்தில் உங்களால் செய்ய முடியாது, நீங்கள் அந்த டைமில் எங்கேயாவது வெளியில் போயிடுவீங்க அப்படிங்கும்போது ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரத்தில் நீங்கள் செய்யுங்க. புதன்கிழமை ராகு காலம்ங்கிறது மதியம் 12 மணிலேருந்து 1:30. யமகண்டம் அப்படிங்கிறது காலையிலேயே நமக்கு முடிஞ்சிருச்சு. இதுக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்ணி 5 வெந்தயம் வந்து நமக்கு தேவைப்படுது. அதே போல் 5 ரூபாய் நாணயம் ஒன்று தேவைப்படுது. ஏன்னா பணம் தான் பணத்தை ஈர்க்கும். அதுக்காக தான் இந்த 5 ரூபாய் நாணயத்தை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணியில் இதை கழுவிட்டு ஒரு கிளாத்து வச்சு தொடச்சிக்கோங்க. வெந்தயம் ஏன் எடுத்துக்கிறோன்னா, புதன் பகவானுக்கு பச்சை பயிருங்கிறது உகந்த தானியம். அதே போலவே இந்த வெந்தயத்தையும் வந்து சொல்லலாம். மேலும் இந்த வெந்தயம் பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியதுன்னு சொல்லலாம். நல்ல ஒரு நறுமணம் கொண்டது. அதனால் கண்டிப்பாக பணத்தை வந்து இது வசியம் செய்வதற்கு நமக்கு உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதனுடைய குணம் பார்த்திங்கன்னா பசைத்தன்மை வாய்ந்தது. இது நம்ம தண்ணியில் ஊற வச்சு அரைச்சிக்கும் போது நல்ல கம் மாதிரி ஒட்டிக்கும். இதே போல் இதை நம்ம பயன்படுத்தும் போது பணமும் நம்மகிட்டேருந்து வீண் வரிய செலவாகாமல் நம்மக்கிட்டேயே நிலையாக வந்து தங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, இப்போது நமக்கு எத்தனை வெந்தயம் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 வெந்தயம் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா புதன் பகவானுக்குரிய தானியம்னு சொல்லியாச்சு. அதனால் அவருக்குரிய என்னென்னு பார்க்கும்போது 5. அதனால் அந்த 5 வெந்தயத்தையே நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த 5 வெந்தயம் 5 ரூபாய் காசு, இது ரெண்டை மட்டும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. நல்லா டீப் பிரீத் எடுத்துக்கோங்க. ரெண்டு உள்ளங்கைகளையும் தேய்ச்சி கண்கள்லையும் உச்சந்தலையிலையும் அந்த சூட்டை வந்து பரப்பிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையில் இந்த 5 ரூபாயை வைங்க. அதே போல் அதுக்கு மேலே இந்த 5 வெந்தயத்தையும் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ உங்களுடைய ரெண்டு கையும் உங்களுடைய மடி மேலே வந்து வச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டையும் இந்த ஏஞ்சல் நம்பரையும் நீங்கள் காம்பினேஷனாக வந்து சொல்லுங்கள். எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எத்தனை முறை வேணாலும் சொல்லலாம், அது உங்களுடைய விருப்பம்தான். ஏன்னா இப்போ நான் எண்ணிக்கை கணக்கு சொன்னேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா இவ்வளோ தடவை சொல்லிட்டோமா சொல்லிட்டோமா அப்படிங்கிறதுலேயே உங்களுடைய கவனத்தை வந்து கொண்டு போயிடுவீங்க. அப்போ நம்ம சரியாக வந்து மேனிஃபெஸ்ட் பண்ண முடியாது. அதனால் நீங்களே வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள், நீங்களே வந்து முடிச்சுக்கோங்க. அதாவது போதும் அப்படின்னு உங்கள் மனசுக்கு வந்து தோணும், அப்போ நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த சுவிட்சோடும் ஏஞ்சல் நம்பரும் ஸ்க்ரீனில் தெரியும். நானும் சொல்லி காட்டுறேன். Count 520, Count 520, count 520 இதுதான். ஏற்கனவே இந்த நம்பரும் இந்த சுவிட்சோடும் குறித்து நம்ம சேனலில் நிறைய பதிவுகள் வந்து போட்டிருக்கேன். மேலும் அந்தந்த ஏஞ்சல் நம்பர் வரும்போது அதனுடைய காம்பினேஷனில் இந்த கவுண்ட்டுங்கிற வார்த்தையை வந்து நான் கொடுத்துருக்குறேன். இன்றைக்கி நமக்கு இந்த கவுண்ட் 520ங்கிறது ரொம்ப ரொம்ப பொருத்தமாக இருக்கும். அதனால் இதை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். சொல்லி முடிச்சுட்டு உங்கள் பர்ஸில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும், உங்கள் பீரோவில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும், உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு போய் யாராவது இன்னும் தராமல் இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்க உங்களை தேடி வந்து அந்த பணத்தை கொடுக்குற மாதிரியும், நீங்கள் ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படிங்கும்போது அந்த லோன் வந்து உங்களுக்கு சாங்ஷன் ஆகி உங்கள் அக்கௌண்ட்டுக்கு பணம் வர மாதிரியும் நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். எந்தெந்த வழியிலிருந்தெல்லாம் பணம் வரணும்னு இருக்கோ அங்கே இருந்தாலும் உங்களுக்கு வர மாதிரி நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். இப்போ லாட்ரி சீட் வாங்கியிருக்கீங்க, அதில் உங்களுக்கு ப்ரைஸ் விழுந்திருக்கு, இந்த மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு இமேஜின் பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த 5 ரூபாயை நீங்கள் வெந்தயம் போட்டு வச்சுருக்கிற டப்பா உங்கள் வீட்டில் இருக்கும் இல்லையா, அதுக்குள்ளே வந்துட்டு போட்டுருங்க. அதே போல் கையில் வச்சிருந்த இல்லையா இந்த 5 வெந்தயம், இந்த 5 வெந்தயத்தையும் உங்களோட பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கோங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போவுமே நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, அந்த வெந்தயத்தையும் காசையும் வந்துட்டு பர்ஸில் போடுங்க அப்படின்னு வந்து சொல்லுவேன். ஆனால் இந்த முறை நம்ம ரெண்டையுமே வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணியிருக்கிறதுனால காசை வந்து நம்ம வெந்தய டப்பாவில் போட்டுடணும். கையில் வச்சுருந்த வெந்தயத்தை வந்து பர்ஸில் வந்து போட்டுடணும். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பண்ணிவிடுங்க. இதன் மூலமாக வெந்தயத்தில் நம்ம காசு போட்டதுனால பணமும் நம்ம வீட்டில் குறைவில்லாமல் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் பர்ஸில் நாம் இந்த வெந்தயத்தை போட்டதுனால பணம் வந்து நமக்கு வீண் விரைய செலவாகாமல், அப்படி செலவானாலும் அது 2 மடங்கு வேகமாக நம்மளை தேடி வரத்துக்கும் உதவியாக இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி போன வாரம் நான் சொன்ன வெந்தய பரிகாரம் செஞ்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த பழைய வெந்தயத்தை எடுத்து நீங்கள் எறும்புகளுக்கோ பறவைகளுக்கோ உணவாக போட்டுட்டு இந்த புது வெந்தயத்தை வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. எப்பவும் சொல்கிறது தான், நான் வீடியோ போட்டாலும் போடலினாலும் ஒவ்வொரு வாரம் புதன்கிழமையும் நீங்கள் ஒரு 5 வெந்தயத்தை பர்ஸில் போட்டு போட்டு வார வாரம் அதை நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணிகிட்டே வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தாறுமாறான பணவரவு ஏற்படும். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.